நாயக்க மன்னர்கள் வந்து இந்து சமுதாயத்துக்கும் இந்து கடவுள் வந்து ஆன்மீகத்துக்குமே வந்து தன்னுடைய முழு சிந்தனைகளையும் முழு உழைப்பையுமே கொடுத்துட்டு போயிருக்காங்க. கேட்டால் அவங்கள வந்து வந்தேரின்னு சொல்லிடுவாரு. யாராவது கேள்வி கேட்டோம்னா நீ வேற சமுதாயத்தை சேர்ந்த, நீ தெலுங்கு பேசுற நீ பேசக்கூடாது, நீ கன்னடம் பேசுற நீ பேசக்கூடாது. ஏன் இவரே தமிழுங்கிறதுக்கு இவரே சான்று கொடுக்கணுமா? தமிழ்நாட்டில இருந்து எத்தனையோ மக்கள் வெளிநாடுக்கு சென்று அங்கே பணம் புரிஞ்சு அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே அவங்க அஞ்சு வருஷம் இருந்தால் அவனே நீ ஏன் குடிமகன் சொல்லி அவனே அங்கே விசா கொடுக்குறான், அவனே அங்கே இருக்க வச்சுக்கிறானே, நீ ஏன் நாட்டை சேர்ந்தவன்னு சொல்லி நீங்கள் என்ன சொல்றது? எங்களை வந்து தமிழ் இல்லை, நீ வந்து தெலுங்கு பேசுகிறேன்னு, கன்னடம் பேசுகிறவன், மலையாளம் பேசுகிறேன், இது நீ சொல்லக்கூடாதுங்க. யார் வரணும் யார் ஆளணும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் முடிவு எடுக்கணும். இங்கே வந்து எத்தனை மொழி பேசுகிறதுனாலும் நான் சகோதர சகோதரியாக நாங்கள் பழகி வந்துக்கிட்டே இருக்கோம். திடீர்னு வந்து என் முப்பாட்டை முருகேங்கிற, திருப்பி இதில் இருக்க அங்கே போகிற, திருப்பி இங்கே வர, இந்த ஏன் இதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடி தெலுங்குல ஓட்டு போட வேணாம் பகிரங்கமாக உன்னால் அறிவிக்க முடியுமா? அதை உன்னால் முடியாது உங்களால். ஏன் அப்போ ஆர்கே நகர் ஆர்கே நகர் இதில் போய் தெலுங்குல பேசி ஓட்டு கேட்டீங்க, அப்போ கேட்கக்கூடாதுல்ல. மூணு கோடி ஓட்டு வேணாம்னு சொல்லி தமிழ் தேசியம் பேசுகிறவங்க பூரா நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு வேண்டாம் தெலுங்கர்கள் ஓட்டு வேணாம், கன்னடம் பேசுகிறேன் தெலுங்கர்கள் மட்டுமே ரெண்டு கோடி இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கான், எங்கள் ஓட்டு வேணாம்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி கன்னடம் பேசுகிறவன் நீ வெளி மாநிலத்தை வந்து இங்கே பொழைக்க வந்திருக்க, உன் ஓட்டு எனக்கு வேணாம்னு பகிரங்கமாக உங்களுக்கு பகிரங்கமாக தொலைக்காட்சி முன்னாடி பேட்டி கொடுக்க முடியுமா? அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? உங்களுடைய நேர்காணல் சிறப்பு நேர்காணல் உட்காரக்கு நான் தயாராக இருக்கேன், நீங்கள் வரீங்களா? நீங்கள் வந்து பிற மொழி பேசும் சமுதாய ஓட்டு எனக்கு வேண்டாம் சொல்லுங்கள், பிற மொழி பேசுகிறவங்க ஓட்டு பூரா எனக்கு வேண்டாம்னு சொல்லுங்கள். நேருக்கு நேராக விவாத மேடையில் உட்காந்து பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம வந்து நேர் விவாத மேடையில் பேசுகிறப்ப நேராக பேசிக்கிறோம். யார் தமிழங்கிறதுக்கு வந்து நீங்கள் சரியான விளக்கத்தை கொடுத்தே ஆகணும். இதே ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நான் ஒரு தெலுங்கு பேசுகிற சமுதாயத்தை சேர்ந்தவன் தான், நீ பெரிய ஜாதிக்காரே நான் தாழ்ந்த ஜாதிக்காரெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜாதிங்கிறது வந்து ஒவ்வொருடைய கலாச்சாரம், பண்பாடு, இறை வழிபாடு, இதை சார்ந்தது தான் வந்து ஜாதி. நம்மளுடைய பூர்வீக பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய ச சடங்கு சம்பிரதாயம், இதை பூரா வழிகடத்துறதுக்கு தான் ஒரு ஜாதின்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. மனிதனாக பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுமே வந்து பெரிய ஆள் தான். எல்லாருமே வந்து நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆளுங்கிறதுக்கு வந்து இங்கே இடமே கிடையாதுங்க. பகிரங்கம் உன்னால சொல்ல முடியுமா யார் தமிழுங்கிறத? செபாஸ்டின் சைமன் அவர்களே நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களுடைய பூர்வீகமே வந்து கேரளா மாநிலம். ஆனால் இங்கே பல்லாயிரக்கணக்கான வருடங்களா எங்கள் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் தாத்தாயி தாத்தானி பூராமே வந்து தமிழகத்தில் தான் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு மேலே தமிழகத்தில் வசித்து வர எங்களை போய் நீங்கள் வந்தேரின்னு சொல்கிறீங்க. இதே செபாஸ்டின் சைமன் வந்து பாசத்தோடு அழைக்கக்கூடிய மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு கலை நிகழ்ச்சிக்காக இலங்கைக்கு பயணம் செஞ்சு அவரை போய் ஒரு புகைப்படம் எடுக்கிறதுக்காண்டி தான் அவர் கூட போனார். தேனி மண்ணின் மைந்தன் பாரதி ராஜாவும் போயிருக்காப்புல, ராஜ்கிரண் போயிருக்காரு. எத்தனையோ திரையுலகை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து பெங்களூர் போய் அங்கேருந்து இலங்கைக்கு பயணம் பண்ணி அங்கே போய் மேதகு தமிழின தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திச்சிருக்காங்க. மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் இவருங்க நடந்த சந்திப்பு வந்து வெறும் முப்பத்தி எட்டு செகண்ட் தான், ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடிய அளவு தான், நேரம் தான். இதவே வந்து அவர் என்ன சொல்றாரு, நான் அண்ணன் கூட போனேன் போனேன் அங்கேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து கப்பல் வந்துச்சு, அதுலேருந்து யானையிலேருந்து நாங்கள் பூரா அரிசியில் பூரா அறுபதாயிரம் டன் அரிசியை வந்து நாங்கள் எடுத்துட்டோம். எனக்கு வந்து அண்ணன் ஏகே செவன்ட்டி ஃபோர் சுட்டு பழகி கொடுத்தாரு. ஏகே செவன்ட்டி ஃபோர்ன்றதே வந்து இந்த இந்த ஒரு புது துப்பாக்கி ஒரு இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் அவங்கள வந்து ஒரு தவறான முறையில் சித்தரிச்சு ஏகே செவன்ட்டி ஃபோர் சுட்டேன்னு சொல்கிறதும், ஒரு ஆமை இருந்துச்சு, நாங்கள் கடத்து கவத்தி போட்டோம், ஆமைக்கறி சாப்பிட்டோம். ஒரு நபர் வந்து அவர் எத்தனையோ லட்சாதி லட்சம் தம்பிகள் வந்து அவங்களுக்கு பிரபாகரன் ஒரு ஒற்றை தளபதி, அவர் வந்து அவரை பற்றி பேசுறதுக்கே ஒரு தவ தகுதி கிடையாது. இவர் வந்து ஒரே ஒரு புகைப்படம் எடுத்த காரணத்தினால அவர் கூட போய் ஆமைக்கறி சாப்பிட்டு அவர் எனக்கு துப்பாக்கி சுட்டு பழக்கி விட்டாரு. ஆஸ்திரேலியா கப்பலில் அரிசியை கொள்ளையடிச்சோம், நாங்கள் அதை களவாண்டோம், இதை செஞ்சோம்னு. அங்கேருந்து தலைமறைவாக போனோம், அண்ணனை போய் கண்ணில் கருப்பு துணி கட்டி வச்சுருந்தாங்க. அங்கேருந்து என்னை கூட்டி போய் ஒரு ரூமில் ஒரு நாள் பூரா அடைச்சி வச்சாங்க. இது எதுவுமே நடக்காத ஏன் நடந்ததா சொல்லணும்? உங்களுடைய பேட்டிகளை தொடர்ந்து கவனிச்சுட்டே தான் வரேன் நான். உண்மைக்கு புறம்பான செய்திகளை அதிக அளவில் உங்களாலையும் உங்கள் அமைப்பை அமைப்பை சார்ந்தவங்களாலையும் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் உறுதியாக வந்து நேரடி விவாத மேடையில் நம்ம சந்திக்கிறோம். நம்ம ரெண்டு பேருமே அமர்ந்து பேசக்கூடிய நாள் வந்து வெகு விரைவில் இல்லை, கூடிய சீக்கிரத்தில் சந்திப்போம். நம்ம திருப்பூரில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீங்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறப்போ வந்து தமிழர்களுடைய அடையாள சின்னத்தை பூரா நாயக்க மன்னர்கள் அழிச்சிட்டாங்க, மதுரையில் இருக்கக்கூடிய திருமலை நாயக்கர் மஹால் வந்து ஒரு அவமான சின்னம்னு பேசுகிறீங்க. பாண்டிய மன்னர்கள் இடத்துல அண்ணன் தம்பி அடித்து மல்லு கட்டி செஞ்சு அவங்களுக்குள்ள அவங்களா வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து கைப்பற்றத்தில் அண்ணன் தம்பி சகோதர சகோதரிக்கு நடுவுலையும் அண்ணன் தம்பிக்கு நடுவுலையும் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி செத்துட்டாங்க. முகலாய படையெடுப்பு வந்து அவங்களால சமாளிக்க முடியலை. அப்போ வந்து ஆந்திராவில் வந்து கிருஷ்ணதேவராயர் வராரு. அவருக்கு கீழே வந்து திருமலை நாயக்கர் கொண்டு வராங்க. திருமலை நாயக்கர் வந்து அவங்கள அழகா முகலாய படையெடுப்பை எந்த வேகத்தில் வந்தாங்களோ அந்த வேகத்திலே அடிச்சு விரட்டிட்டாரு அவரு. திருமலை நாயக்கருடைய ஆட்சி காலம் வந்து தமிழகத்தின் பொற்கால ஆட்சி காலம். அவங்க இந்து சமுதாயத்துக்கு செஞ்சதும் அவங்களுடைய பங்கு தமிழை வளர்த்ததுல முழு பங்கு அவங்களுக்கு தான் இருக்கு. மீனாட்சி அம்மன் பிள்ளை குமரகுருபர் மீனாட்சி அம்மன் கோயில் பிள்ளை தமிழ் வாசிக்கும் போது அவரே வந்து அவர் மடியில உட்காந்து அதை கேட்டதாகவும் திருப்பி வந்து அவங்களே அந்த குழந்தை எந்திரிச்சு போய் அன்னை மீனாட்சியா உருமானதும் வரலாறு இருக்கு. அந்த வரலாறை மறுக்க முடியாது. அப்போ திருமலை நாயக்கரை நீங்க அவமான சின்னம்னு சொல்றீங்களா? திருமலை நாயக்கர் மகாலை வந்து ஏன் அப்போ இதே வந்து சென்னையில இருக்கக்கூடிய செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வந்து ஒரு ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அவமான சின்னமா இல்லையா? ஏன் அதை சொல்லுங்க. நான் திரும்ப செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை இடிச்சு தள்ளிடுவேன் நீங்க உங்களால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது அவங்களால. திருமலை நாயக்கர் ஒரு மகாலுடைய எஞ்சிய ஒரு பகுதி மட்டும்தான் இப்போ இருக்கு. ஒரு ஒரு தூணுமே வந்து மூணு பேர் சேர்ந்தா தான் கட்டி பிடிச்சி கட்டி பிடிக்க முடியும். தூணுக்கு பிடிக்கிறதா இருந்தா கூட அது இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் வந்து அந்த மகால் வந்து இப்போ இருக்கு. அங்கே வந்து மன்னாதி மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் மாமன்னர் திருமலை நாயக்கர் சவுனி நாயுடுக்கு வந்து அழகான சிலை இருக்கு அங்கே. அழகு ஆங்கிலேயர்களை எதிர்த்து குறிப்பாக சொல்லணும்னா மைசூரில் வந்து மூக்கறுப்பு போராட்டம் நடத்தியது. இதே வந்து மருது சகோதரர்ல வச்சு அழகான மூக்கறுப்பு போராட்டம் நடத்தினார். தன்னுடைய வயது முதிர்வான காலத்தில் வந்து அவரால் முடியலை, உடல்நிலை குன்றிய காலத்தில் கூட ஆங்கிலேயர்களை எதிர்த்து மைசூர் போராட்டத்தில் வந்து அழகாக மூக்கறுப்பு போராட்டம் நடத்தி ஜெயிச்சவர். கணக்கான வருடங்களுக்கு முன் தோன்றிய கோவில்களையும் புராண சின்னங்களையும் பாதுகாத்து வந்ததில் மாமன்னர் திருமலை நாயக்கருடைய பங்கு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்தது. இதே செபாஸ்டியன் சைமன் வந்து இத்தாலி இத்தாலி ஜெர்மன் மேக்கில் தயாரித்த இசூஸ் காரை வச்சிருக்காரு. ஏன் வெளிநாட்டுக்காரன் செஞ்சது நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு நீ உங்களால் சொல்ல முடியுமா? இதை நான் பயன்படுத்த மாட்டேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதுவும் உங்களால் முடியாது. தமிழ்னு சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் வேட்டி சட்டையில் தான் இருக்கணும். எப்போ பார்த்தா ஜீன்ஸ் டி சர்ட்லேயே இருக்கீங்க. இதுலேருந்தே உங்கள் தமிழ் தேசியம்ங்கிறது என்னன்னு எங்களுக்கு தெரியுதுல்ல. ஊரா அப்படி பார்த்தா உங்களுடைய மனைவி வந்து தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க தானே? ஏன் அது உண்மைக்கு புறமா ஏன் நீங்கள் வெளியே சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஒட்டுமொத்த தெலுங்கர்களையும் மாற்று மொழி பேசுபவர்களையும் விமர்சித்து தான் நீங்கள் அரசியல் பண்ணோம்னா இனிமேல் வந்து நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. இதே வந்து எந்த ஒரு திருமலை நாயக்கர் மகாலை வந்து தமிழகத்தினுடைய அடை அவமான சின்னம் நீங்கள் சொன்னீங்க இல்லையோ, அதே திருமலை நாயக்கர் மகாலில் வந்து நீங்கள் மாலை போடக்கூடிய, அதாவது தென்னகத்தின் தாஜ்மஹால், குறிப்பாக சொன்னால் மதுரையில் வந்து தென்னகத்தின் தாஜ்மஹால் ஆகிய திருமலை நாயக்கர் மகாலில் மாலை போடக்கூடிய காலகட்டம் வந்து மிக விரைவில் உங்களுக்கே வரும். நீங்கள் வரப்போகிறீங்க. அங்கே வந்தால் தான் நீங்கள் இனிமேல் அரசியல் பண்ண முடியும்.